என்ன டாக்டர் சொல்கிறீங்க? சொத்தை பல் செக்கப்புக்கு வந்தவன் கண்களில் பயம் மின்ன கேட்டான். ஆமாங்க, ரூட் கேஷல் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், 1500 ஆகும் ஒரு பல்லுக்கு என்று சொன்னார் டாக்டர். அவ்வளவு ஆகுங்களா? பல்ல புடுங்கிட்டா என்னாகும் என்று கேட்டார் வந்தவன். பல்ல புடுங்கிட்டா 300 தான் செலவாகும். பல் போச்சுன்னா சொல் போச்சுன்னு நீங்கள் படித்ததில்லையா? அது தவிர இது கடவா பல், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு மணி நேரம் சொத்தையோட அடிப்பக்கம் வரைக்கும் ஆழமாக போய் க்ளீன் பண்ணுவோம். ஏதாவது உணவு துணுக்கள் அங்கே இருந்தால் க்ளீன் பண்ணுவோம், கிருமிகளை எடுப்போம், அப்புறம் அடைப்போம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும் என்று சொன்னார் டாக்டர். டாக்டர் என்ன சொல்கிறீங்க? எனக்கு மாத சம்பளமே 3000 தான். 4 பல்லு க்ளீன் பண்ணி அடைக்கணுங்கிறீங்க, மொத்தம் 6000, என்னோட 2 மாதம் சம்பளம் போச்சும் என்று சொன்னான் வந்தவன். அதுவரை பொறுமையாக பதில் சொல்லி கொண்டிருந்த டாக்டரின் கண்களில் லேசாக கோபம் எட்டி பார்த்தது. இது தனியார் மருத்துவமனை, நான் 7 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி படிச்சிருக்கேன். இந்த கிளினிக் செட்டப் பண்ணுறதுக்கு 5 லட்சம் ரூபாய் செலவானது. எக்யூப்மெண்ட்ஸ்லாம் 6 லட்சம். எப்படி எடுக்கணும் யோசிச்சு பாருங்க என்று டாக்டர் சொன்னார். அப்போ நான் எத்தனை பல்ல அடைக்கணும்? கிண்டல், சிரிப்பு, கோபம் என மூன்றும் பெற்ற தோணியில் சொல்ல சிகிச்சைக்கு வந்தவன் எழுந்தான். இப்போ டெஸ்ட் பண்ணத்துக்கு வெளியில் 200 ரூபாய் கொடுத்துட்டு போங்க. இந்த மாத்திரையில் வலி வந்தால் சாப்பிடுங்க. காசு ரெடி பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. அவசர கதியாய் ஸ்லிப்பை எழுதி கொடுத்தார் டாக்டர். வெளியில் வந்தவன் ரிசப்ஷனில் 200 ரூபாய் கொடுத்தான். எப்போ அடைக்க வரீங்க என்று கேட்டார் ரிசப்ஷனிஸ்ட். ஃபோன் பண்ணுறேங்க என்று சொன்னார் வந்தவர். வெளியில் போகும்போது பேசாம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதுதானே என்று ரிசப்ஷனிஸ்ட் சொன்னது காதில் விழுந்தது. பல்ல க்ளீன் பண்ணி அடைக்க ஒரு பல்லுக்கு 1500? இந்த கெமிக்கலின் விலை மிஞ்சி மிஞ்சி போனால் 100 அல்லது 200 ரூபாய் இருக்குமா? யோசித்தவனாய் வெளியேறினான் வந்தவன். ஒரு முறை அந்த மருத்துவமனையின் பெயர் பலகையை பார்த்தான். ஆர்த்தி டென்டல் கிளினிக் என்று தங்கத்தில் தகதகவென்று மின்னியது பெயர் பலகை. அதே சமயத்தில் தேட்டரை விட்டு வெளியே வந்தாள் அந்த பெண் தோழியோடு. அவள் பெயர் ஆர்த்தி. ஆர்த்தி, அற்புதமான படம்தானே? காதல் பற்றி எந்த டைரக்டரும் இப்படி அருமையாக சொன்னதே கிடையாது என்று சொன்னாள் சந்தியா. அனாதை பயலுங்க பணக்கார பெண்ணை காதல் பண்ணா இப்படி தான் கிறுக்கா அலையணும் என்று சொன்னாள் ஆர்த்தி.
என்னடி ஆர்த்தி இப்படி பேசுற? காதல் என்ன காசை பார்த்தா வருது? தோழி சந்தியா கேட்டாள். ஆமாம் ஆமாம், பணக்கார பொண்ணு கிடச்சிட்டா நைஸாக பேசி கூட்டிக்கிட்டு போய் தாலியை கட்டுவோம், அப்புறம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க என்று நினச்சிக்கிறாங்க. அப்படியே ஒதுக்கி வச்சாலும் குழந்தை பிறந்ததும் சேர்த்துப்பாங்க என்ற எண்ணம் என்று சொன்னாள் ஆர்த்தி. ஆர்த்தி சொல்ல சொல்ல பதில் சொல்லாமல் கேட்டுக்கொண்டாள் சந்தியா. ஆர்த்தி எப்பொழுதுமே அப்படித்தான், திமிராகத்தான் பேசுவாள். அவள் வளர்ந்த விதம் அப்படி. ஆர்த்தி கைனட்டிக் நோவாவை கிளப்பினால் அண்ணா சாலையில் சீறி பாய்ந்தது வண்டி. கொஞ்சம் மெல்ல போமா என்றாள் சந்தியா. வேகமாக போனாதாண்டி த்ரில்லா இருக்கும், வேணும்னா என்னை நல்லா பிடிச்சிக்கோ என்று சொன்னாள் ஆர்த்தி. சிக்னலில் கிராஸ் பண்ணி டேர்ன் கொடுத்த வேளையில் அந்த லாரிக்காரன் ஆரஞ்சு வண்ணத்திலேயே உள்ளே புகுந்தான். கண்ணிமைக்கும் நேரம் கைனட்டிக் நோவா தண்ணி லாரியில் மோதி அவள் பிரேக் அடிக்க கொஞ்ச தூரம் இழுத்து சென்று நின்றது. இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் நின்று கொண்டிருந்தாள் சந்தியா. தனியார் மருத்துவமனை அது. அதிர்ஷ்டவசமாய் சின்ன கிராக் கூட இல்லாமல் தப்பி இருந்தாள் சந்தியா. ரிசப்ஷனில் என்னம்மா ஆர்த்தியோட அம்மா அப்பாவுக்கு சொல்லிட்டியா என்று கேட்டார்கள். சொல்லிட்டேங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க என்று சொன்னாள் சந்தியா. அவங்க வர்றது இருக்கட்டும், பணம் கொண்டு வர சொன்னியா என்று கேட்டாள் ரிசப்ஷனிஸ்ட். வேகமாய் உள்ளே நுழைந்தார்கள் ஆர்த்தியின் அப்பாவும் அம்மாவும். என்னாச்சு சந்தியா என்று கேட்டுக்கொண்டே ஓடி வந்தார் ஆர்த்தியின் அப்பா. நான் சொன்னேன் அங்கிள், அவ கேட்கல, ஓவர் ஸ்பீடில் ஓட்டினா. சொல்லும் பொழுதே ஐயையோ என்று நெஞ்சை பிடித்து கொண்டு உட்கார்ந்தார் ஆர்த்தியின் அப்பா. சீஃப் டாக்டர் நெருங்கினார். முதல்ல ரிசப்ஷனில் பணத்தை கட்டுங்க, she is cross dangerous situation now என்று சொன்னார் டாக்டர். கடவுளே என்று இரு கையையும் கூப்பி வணங்கினார் ஆர்த்தியின் அப்பா. வேகமாக 500 ரூபாய் பண்டல் ஒன்றை எடுத்து கேஷ் கவுண்டரில் வைத்தார் ஆர்த்தியின் அப்பா. சீஃப் டாக்டர் அவருடைய தோளை தொட்டார். உயிரை காப்பாத்திட்டோம், துரதிருஷ்டவசமா மேலேயும் கீழேயும் சேர்ந்து 20 பல்லு கிராஸ் ஆகி உடஞ்சி போச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. I think நீங்கள் பல் செட் கட்டி தான் ஆகணும் என்று சொன்னார் டாக்டர். அவர் சொல்ல ஆர்த்தியின் அப்பாவுக்கு மயக்கமாய் வந்தது. மனைவியை பார்த்தான். என்னங்க என்று அழுதாள் ஆர்த்தியின் அம்மா. உடனே ஆர்த்தியின் அப்பா கிளினிக்கு ஃபோன் பண்ணி, ஆர்த்தி டென்டல் கிளினிக்கு ஃபோன் பண்ணி இந்த வாரம் அப்பாயின்மெண்ட் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ண சொல்லு, ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட சொல்லு என்றான் ஆர்த்தி டென்டல் கிளினிக் உரிமையாளர் ஆர்த்தியின் அப்பா.